ஒரு ஊரில் ஒரு சின்ன ஒரு சொல்கிறேன் சார். ஒரு ஊரில் ஒரு ராஜா சார். அந்த ராஜா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஜானா பெட்டின்னு இருக்குது. இந்த கஜானா பெட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா பணம் நிறைய இருக்கும். அது சாவி வந்து தொலைச்சிட்டாரு. அதுக்கு இந்த சாவி யார் கண்டுபிடிச்சி செய்து தரீங்களோ அந்த கஜானா காவலாளியாக நான் உங்களை விட்றேன், அவ்வளோ ஒரு பணத்துக்கும் வந்து உங்களுக்கு காவலாளியாக விட்றேன்னா என்ன பண்ண, ஒருத்தர் வந்தார். அவர் பார்த்துட்டு இங்கேருந்து தொலை பார்வையில் பார்த்துட்டு இது போல் இந்த சாவி வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு போயின்ட்டார். இன்னொருத்தர் வந்தார். அடிக்கடி இந்த சூய் எடுத்து உடச்சி உளியை தச்சு உடச்சாக்கா கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சுற்றில எடுத்துன்னு போயிட்டார். ஒருத்தர் மட்டும் வந்தார், நேராக வந்தார். கிட்ட போயிட்டு அந்த கது மேலே கை வச்சார். கது திறந்துக்குது சார். அது எப்போவுமே ஒரு நல்லா புரிஞ்சுங்க சார். நம்ம எதனா ஒரு கார் வாங்கணுமோ ஒரு வீடு வாங்கணுமோ முயற்சி பண்ணி கெட்ட போய் அதை தொட்டு பாரு சார், கண்டிப்பாக எல்லாமே நினச்சி நடக்கும் சார். அதே மாதிரி தான் சார் வாழ்க்கையிலையும் நம்ம முயற்சி பண்ணால் எதுவுமே நடக்காது, எதுவுமே கிடையாது சார். தொலைவாக இருந்து பார்க்கறதுன்றது வேற, கெட்ட போய் நின்று சாதிச்சு பாரு சார், கண்டிப்பாக வாழ்க்கை ஜெயிச்சு காட்டலாம் சார். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. நன்றி, வணக்கம்.